அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். புள்ளி மயிலில் வலம் வரும் வேலா, எமது புத்தியை கூர்தீட்டும் தயாலா. புள்ளி மயிலில் வலம் வரும் வேலா, எமது புத்தியை கூர்தீட்டும் தயாலா. வள்ளியம்மை தெய்வானை மணாலா, வள்ளியம்மை தெய்வானை மணாலா, வணங்குவோர்க்கு வரம் தரும் சீலா, போற்றி வணங்குவோர்க்கு வரம் தரும் சீலா. புள்ளி மயிலில் வலம் வரும் வேலா, எமது புத்தியை கூர்தீட்டும் தயாலா. வள்ளலாய் அள்ளி வழங்கு எமக்கு, வறுமை பிணி அனைத்தும் விளக்கு. வள்ளலாய் அள்ளி வழங்கு எமக்கு, வறுமை பிணி அனைத்தும் விளக்கு. வல்லமையால் வையகத்தை இயக்கு, உன் வல்லமையால் வையகத்தை இயக்கு. எங்கள் வாழ்விலே நீ வளத்தை பெருக்கு, எங்கள் வாழ்விலே நீ வளத்தை பெருக்கு. புள்ளி மயிலில் வலம் வரும் வேலா, எமது புத்தியை கூர்திட்டும் தயாலா. மல்லிகை முல்லை மாலை சூட்டுவோம், முத்து மரகதமணி மகுடம் மாட்டுவோம். மல்லிகை முல்லை மாலை சூட்டுவோம், முத்து மரகதமணி மகுடம் மாட்டுவோம். தெள்ளு தமிழ் காணம் மீட்டுவோம், தெள்ளு தமிழ் காணம் மீட்டுவோம். உனக்கு தேனும் பாலும் பழமும் ஊட்டுவோம், உனக்கு தேனும் பாலும் பழமும் ஊட்டுவோம். புள்ளி மயிலில் வலம் வரும் வேலா, எமது புத்தியை கூர்திட்டும் தயாலா. துள்ளி வரும் காவடி கோடி, தூயனே உன் ஆலயம் நாடி. துள்ளி வரும் காவடி கோடி, தூயனே உன் ஆலயம் நாடி. தொல்லைகள் போகும் பறந்தோடி, தொல்லைகள் போகும் பறந்தோடி. உனக்கு தொண்டு செய்வோம் ஒன்றாக கூடி, உனக்கு தொண்டு செய்வோம் ஒன்றாக கூடி. புள்ளி மயிலில் வலம் வரும் வேலா, எமது புத்தியை கூர்திட்டும் தயாலா. வள்ளியம்மை தெய்வானை மணாலா, போற்றி வணங்குவோர்க்கு வரம் தரும் சீலா, போற்றி வணங்குவோர்க்கு வரம் தரும் சீலா.
புள்ளி மயிலில் வலம் வரும் வேலா, எமது புத்தியை கூர்ந்திட்டும் தயாளா. நன்றி, வணக்கம்.